நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகம். எவ்வளோ பெரிய உண்மை பார்த்தேடா, எவ்வளோ பெரிய உண்மை. ரொம்ப அழகான ப்ராவர்பு, அனுபவத்தில் எழுதியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே பஞ்ச் டைலாக் மாதிரி இருக்கு. எல்லாரும் காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு அதுக்கு பின்னாடியே போறா, அது அவசியம். ஆனால் செகண்ட் பார்ட்டு சொல்கிறா பாருங்களேன், பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் ரொம்ப அதிகம் அப்படின்னு. நிஜமாங்க, பணம் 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 அதுலேயே குறியா இருக்கிறவா சுகம் துக்கம் ஒன்றுத்துலேயுமே லயக்கிலேயே. கடவுள் என்ன ஒன்னொன்னுத்தையும் என்ன அழகாக படைச்சிருக்கார், அது ஒன்னொன்னுத்தையும் ரசிக்க வேண்டாமா? அப்போது இந்த ரசிக்கணும்னா கொஞ்சம் அவளோட போக்கு போலேயே நம்ம போனாதான் ஒன்னொன்னுத்தையும் நம்ம ரசிக்க முடியும். இப்போ மைசூர் பாக்கு திதிப்பு திதிப்பு நான் சொல்கிறேன், அப்போது திதிப்பு அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டாதானே அதை அனுபவிக்க முடியும். ஆமாம், நிஜமாக இது திதிப்பாக தான் இருக்குது, எல்லா பக்கமும் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த கடலமாவோட தெரியறது, நெய்யோட மனம் தெரியறது அப்படின்னு நீங்கள் உணர்வு. நான் மைசூர் பாக்கு திதிப்பு திதிப்பு நான் சொன்னால் போருமா? அதே மாதிரி கடவுள் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப இனிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் போகாது இல்லையா? ஒரு ஒரு நேரத்தையும் என்ன அழகாக அனுபவிக்கணும். அனுபவிக்கலைன்னா அவள்லாம் வந்து ஜடப்பொருளுக்கு சமானம், ஜடப்பொருளுக்கு சமானம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றா, பணத்தை தொலைத்தவர்கள். ஏதோ ஒன்றுத்துல தோத்து போயிட்டேன், ரேஸில் நான் பைசா கட்டிட்டேன், நான் அது தோற்று போயிட்டேன், பைசா எல்லாம் போச்சு, ஏதோ ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு எதுலேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினேன், அதில் எனக்கு நஷ்டம் வந்துருத்து அப்படிங்கிற அந்த கேட்டகரி, அந்த மாதிரி பர்சன்டேஜை விட வாழ்க்கையே தொலைச்சிருக்கா. அப்போது இதுக்கு வந்து என்ன கம்பேரிசன் பாருங்க, பணமும் வாழ்க்கையும் என்ன அழகான ஒரு கம்பேரிசன். வாழ்க்கைனா எல்லாம் இருக்கணுங்க. அதுக்கு தான் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் தெலுங்கு வருஷ பருப்புக்கு பார்த்தேன்னா யுகாதி பச்சடி அப்படின்னு பண்ணுவா. நம்மளோட இதுவும் தமிழ் வருஷ பருப்புலேயும் உண்டு, வேப்பம்பூவும் சர்க்கரை இதெல்லாம் நம்ம கலந்து வச்சிருப்பா. ஏன்னா எல்லாம் நம்ம கலந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாம் அந்த சிம்பாலிக்காக அந்த காலத்துக்காரெல்லாம் வச்சதெல்லாம் ரொம்ப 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 கரெக்டு, ரொம்ப ரொம்ப கரெக்டு. இப்போ கேரளாக்காரெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், கனி காண்றது அப்படிம்பா. ஸோ எல்லாத்தையும் வைப்பா, காசு, அதுக்கப்புறம் புஷ்பங்கள், பழங்கள், கரியாகள் எல்லாத்தையும் தனம் தானியம்லாம் கூட வச்சு சுவாமிக்கு thanks giving டே எல்லாத்துக்கும் அன்றைக்கி அவ்வளோ அழகாக மரியாதை பண்ணுவா. ஸோ இந்த முன்னோர்கள்லாம் பண்ணினதெல்லாம் சும்மா இல்லைங்க, அர்த்தத்தோட காரியத்தோட தான் பண்ணியிருக்கா. ஸோ நம்மளும் ஒன்னொன்னுத்தையும் வாழ்க்கை அப்படின்னா எல்லாம் இருக்கணுங்க.
ஸோ நம்ம ஒரே ஒரு குறிக்கோள் பணம் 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 அவசியம் எல்லாத்துக்குமே. இப்போ வீட்டை விட்டு வெளியில் போனால் பணம் இருந்து செலவாகிறது, அதெல்லாம் நேச்சுரல். ஆனால் பணம் தான் கிடையாது. ஒரு இடத்துக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், ஒரு வச்சுப்போமே பீச்சுக்கு போகிறோம். அந்த பீச்சுக்கு போய் நம்ம அந்த தண்ணியில் போய் அந்த அந்த தண்ணியில் போய் விளாடி, அதுக்கப்புறம் அந்த உப்பு மண் அந்த அந்த மணல்லாம் வந்து அந்த துணி மேலெல்லாம் பட்டு அதை உதறி ஈரமாக இருந்து காய வச்சு அப்புறம் இதெல்லாம் ரசிக்கணுங்க, இதெல்லாம் ரசிக்கணும். அந்த கடல் தண்ணியோட போய் பேசணும், அதை ரசிக்கணும், அந்த அலைகள் வரதெல்லாம் நீங்கள் ரசிக்கணும். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு பணம் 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 பணம்னா என்ன அர்த்தம்? பணம் அவசியம். இப்போ பீச்சுக்கு போனோம், சுண்டலை வாங்கணும், அத்தை காரில் போனோம்னா அதெல்லாம் பணம் அவசியம். அதோட இதையும் நம்ம எப்போவுமே நம்ம வந்து நிறைய பேர் அதை தொலைச்சுட்றா, வாழ்க்கையை தொலைச்சுட்றா. ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கிறது அப்படின்னா என்ன பண்ணுறா, ஃபேமிலியை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி they are going and staying. அப்போது அப்போ என்ன அர்த்தம்? பணத்துக்கு இது பண்ணிட்டு ஃபேமிலியை ஸ்ப்ளிட் பண்ணி அங்கே ஒரு கொடுத்தனும் இங்கே ஒரு கொடுத்தனும், நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வாழ்க்கை எதுக்கு தொலைக்கணும்? சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தபோது கூட நம்ம எப்படி சமாளிக்கலாம், எப்படி நம்ம வந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குங்க. ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்கும் நமக்கு. நம்ம இருந்துட்டே நம்ம என்ன பண்ண, இப்போ வருமானம் நமக்கு கம்மி அப்படின்னே வச்சுப்போம், நமக்கு செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது, பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னே வச்சுப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், குட்டியாக ஒரு சப்ஸ்டியூட் ஏதோ ஒரு இன்கம் வர்றதுக்கு ஏதாவது நம்ம வழி பண்ணலாம். அதே சமயத்தில் நம்மளை வந்து ரொம்ப டாக்ஸ் பண்ணிக்கக்கூடாது, வேலைக்கும் போய் தூக்கம் இல்லாமல் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை நல்லா அழகாக பேலன்ஸ்டாக நம்ம பண்ணலாம். மாற்றி யோசி, இதெல்லாம் வந்து இந்த பிளாட்ஃபார்மில் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும் மாற்றி யோசிக்கிறதுக்கு. இல்லை என்ன நம்ம பண்ணலாம், நம்மளோட சோர்ஸு இதுதான் என்னோடது, இது நான் எப்படி நான் விருத்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து நிதானமாக உட்காந்து யோஜனை பண்ணி நம்ம பண்ணலாம். அண்ட் அதை சக்ஸஸ் ஆக்கலாம், அதை சக்ஸஸ் ஆக்கலாம். நிறைய பேர், எவ்வளோ பேர் தெரியுமா, இப்போல்லாம் யூடியூப்லலாம் ஏகப்பட்டது வந்திருக்கு, ஏகப்பட்டது வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கணும். அப்போது கற்றுக்கிறதுனா அப்படின்னா you have to keep your eyes and ears wide open. அப்படி வச்சுருந்தாதான் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு என்னென்ன நடக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சக்கப்புறம் அது நமக்கு சாதகமாக எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம யோஜனை பண்ணலாம். இதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்ம் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுங்க. இப்போது நான் இப்போ வந்து 2nd October நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்னை ஃபோன் பண்ணி கேட்குறா. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு introduction class வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னோட நம்பர், ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து introduction, உங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து பண்ணலாம், இப்போ நான் விதியை மதியால் வெல்லலாம்னு ஒரு லைனில் சொல்லிட்டேன், அதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத விவரங்களை வந்து நான் அந்த கிளாஸில் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பேன். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் தான், ஆன்லைனில் தான் கிளாஸஸ் இருக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஃபோன் பண்ணேன்னா yes, I will be delighted to teach you people. And கண்டிப்பாக நான் சொல்கிறத நீங்கள் பண்ணலாம், விதியை மதியால் வெல்லலாம், நிஜமாங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்மும் நீங்கள் எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி தருவேன். அதே சமயத்தில் நிறைய அதர் டிப்ஸும் இருக்குது, நம்ம எப்படிலாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸும் இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு டே இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணுவேன். விஜயதசமி நாள் அன்னைக்கு 2ஆம் தேதி அக்டோபர் காந்தி ஜெயந்தி, ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஃபஸ்ட் கிளாஸ் நாள். அதனால் அது சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. அண்ட் இந்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்தேன்னா நீங்கள் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ஜெயிக்கலாங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா உங்ககிட்ட எல்லாம் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், அதை அப்படி தூக்கி விட போகிறேன், அவ்வளோதான். எல்லாமே எவ்ரி திங் காட் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தட்டையும் எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்காரு. அது கொஞ்சம் ஒளிஞ்சுட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியல. நான் என்ன பண்ணுவேன், அதை அப்படி தட்டி எழுப்பி விட்டுருவேன், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் நீங்கள் வந்து அந்த இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் நீங்கள் சேர்ந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் முன்னுக்கு வரலாம். சாதனையாளர்கள் அத்தனை பேரும் சாதனையாளர்கள். ஓகேவா? Thank you.